ஆல்ரெடி திருமணி சின்ன முத்தம்மா, நானவத்த கோக்கரி பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருமணி சின்ன முத்தம்மா, நானவத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தனே முத்தமா, உன்னை ஊரெல்லாம் உனக்கு பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தடி சின்ன முத்தம்மா, உடனடிய விட்டாடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தனே முத்தமா, உன்னை ஊரெல்லாம் உனக்கு பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தடி சின்ன முத்தம்மா, உடல விட்டடி பெரிய முத்தம்மா.
முத்தமா நீ முத்தமா
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா.
முத்தமா நீ
ஆல்ரெடி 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 திருநவாடி சின்ன முத்தம்மா, நானமத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
ஏன் முத்தம்மா
ஆல்ரெடி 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 திருநவாடி சின்ன முத்தம்மா, நானமத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
ஏன்னா
எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள் திட்டுதான் இடம் தான் காலியாக கிடக்குது.
ஏன்னா மைக் கொஞ்சம்
அமைதி, சைலண்ட்.
இந்த மைக் கொஞ்சம்.
அப்படியே இடம் பிடிச்சி உட்காந்துன்னா அடுத்த வருஷம் வந்து இடம் விடவே கூடாது, அப்படியே உட்காரணும். அதுதான் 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 சொல்றேன். சைலண்ட், அமைதி, சைலண்ட். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமிழ்வாரை பொறுத்த தலை என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறளை முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த என்ற உலக பொது
ஆமா, சால்வை போட்டு அப்புறம் துட்டு கொடுப்பாங்க.
இது விட்டு போட்டு சரி என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவாக கொண்ட தெய்வீக தொண்டு பல அறிஞர்களை பெரிய பெரியவர்களை கலையை கற்றுள்ள வல்லவர்கள் வந்து பார்க்கக்கூடிய, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பதே பொய்யா மொழியா திகழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அதே போல் நம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பது தமிழுக்கு வித்தாக அமைத்து கொடுத்த என் தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாகுக. அப்படி அப்படி இன்றியமையாத திருக்குறள் முன்வைத்து இன்றைய இரவு நள்ளிரவாக கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுள்ள வல்லுநர்களும் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைகளில் இடைவிடாமல் ஆண்டுகள் தோறும் நன்னாளாக இந்நாள் பொன்னாளாக கொண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவினை மாபெரும் விழாவாக செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழனுடைய பாரம்பரியம் கலை ஒன்றான இந்த நாடக கலையை ஏற்பாடு செய்தது. உக்காரத்தை கம்முன்னு உட்காந்து ஏன் லக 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 லகன்னு பேசி உட்காருங்க?
லக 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 லக.
சந்திரமுகி வந்துக்கிறீங்க, லக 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 லகா அமைதியாருங்க. தமிழுடைய பாரம்பரியம் கலையுடன் நாடக கலையை ஏற்பாடு செய்தது மாத்திரமில்லாமல் நாடக நடிகர்களாக இருக்கக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அருள் சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனைவைத்து மட்டுமில்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் அமைக்கப்பட்ட இந்த தெய்வீக மேடைதனில் முதல் முறையாக அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். தமிழ் வளர்த்து பெரியவர்கள் முன்னணியில் சித்தமாக வந்தேன் ஐயா.
அண்ணா, தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னணையின் சித்தமாக வந்தோம் ஐயா.
தமிழ் வளர்த்து பெரியவர்கள் முன்னணியில் சித்தமாக வந்தேன் ஐயா.
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னணையின் சித்தமாக வந்தோம் ஐயா.
அந்த மாதிரி நல்ல பாட்டு பாடி, அந்த மாதிரி நல்ல பாட்டு பாடி அழகான மேடையேறி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி அடகனை மேடையேறி வந்தோம் ஐயா.
மொட்டார விட்டறங்கி குடுமைய சீவிக்கிட்டு பச்சையும் விட்டு விட்டு தேவையை ஏறிக்கிட்டு தமிழ் வளர்த்து
வந்தோம் ஐயா. வந்தேன் ஐயா. வந்தோம் ஐயா. வந்தோம் ஐயா. பெரியவர்கள் முன்னணையின் சித்தமாக வந்தோம் ஐயா.
அமைதி அமைதி சைலண்ட். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களது ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் வி ஆனந்தன் அவர்கள். எங்களை நாடக மன்றத்தின் நாடக கலை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த அன்பின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனிலும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றங்களுடைய நாடக ஒப்பந்ததாரராக திகழக்கூடியவர் டாக்டர் வி ஆனந்தன் அவர்கள். எங்களுடைய குழுவினரால் இந்த புனிதமான மேடைகளில் நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் மேல்மலையனூர் பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன். மேல் மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன். மேல் மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன்.
கோவிந்தா தாய மகமாயி
கண்டன் கார்கோடகன் என்ற புராண காவிய நாடகத்தை நடத்த இந்த நாடகத்தில் எந்த ஒரு குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதியான முறையில் நாடகத்தை பார்க்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உச்சிபுராட்சி வேடிக்கை ஆட்சி வித்தால கண்டமாண்டமாய்.
உச்சிபலாட்சி வழிகாட்சி விட்டார் விட்டார் நம்மண்டமான்.
உச்சிபுராட்சி வேடிக்கை ஆட்சி வித்தால கண்டமாண்டமாய்.
உச்சிபலாட்சி வழிகாட்சி விட்டார் விட்டார் நம்மண்டமான்.
காசு கொடுப்பா நெல்லுக்கார கண்டுகளை பார் ராமக்காரன்.
காசோடு பன்னெண்டுக்கார கண்டுகளிப்ப ராமக்காரன்.
காசு கொடுப்பா நெல்லுக்கார கண்டுகளை பார் ராமக்கார. அருமையான மேலக்காரி அந்த பெட்டிக்கார்.
சைக்கிள் பாடி கண்ணி கமலான கமல கண்ணி சைக்கிள் பாரடி கண்ணி. ஓரானை கன்றை உமையால் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினாள். வாராத புத்தி வரும் வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் தாள். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையா, சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே செயல் கூடும் தொடர்ந்து. பிள்ளையா சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அழியாத பெருந்தெல்வம் அவனே தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே. பிள்ளையா சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்டான் நனைய நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையா சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவர் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? அவர் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே செயல் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.